வணக்கம். ஜோதிடத்தில் இந்த ராகு திசை பலன்கள், இப்போ ஒரு தசைன்னு எடுத்துட்டால் இந்த தசையை திசை, இந்த ஜோதிடத்தில் நிறைய டேர்ம்ஸ் இருக்குங்க. அதாவது திசைன்னு சொல்லலாம், தசைன்னு சொல்லலாம், இல்லை தசா புத்தி பலன்கள். ஒவ்வொரு ஜோதிடரும் அவருக்கு ஏற்ற மாதிரி சொல்லுவார். ஆனால் எல்லாம் மீனிங் வந்து ஒன்று தான். இப்போ நம்மளுக்கு தெரியும் ராகு திசை மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 18 ஆண்டு காலம், அதாவது 18 இயர்ஸ் ராகு திசை. இது நிறைய பேர் வந்து ராகு திசைனாவே கொஞ்சம் வந்து ஃபியர் இருக்கும். ராகு திசைனாலும் சரி, கேது திசைனாலும் சரி, சனி திசைனாலும் சரி. ஆனால் பொதுவாக ராகு திசை தான் வந்து கொஞ்சம் லென்த் அதிகமாக இருக்குது. அது ஃபஸ்ட் ரேட்டட் இயற்கை பாப கிரகம். அதாவது நேச்சுரல், ஆங்கிலத்தில் என்ன போட்டிருப்பாங்கன்னா நேச்சுரல் மேலிஃபிக் பிளானட் அப்படின்னு போட்டிருப்பாங்க. பாவகிரக அந்த கூட்டணியை சேர்ந்தக்கூடிய முதல் தர பாபகிரக கிரகம். இந்த ராகு தசையில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ராகு திசை ராகு புத்தி நடக்கும். பொதுவாக ஒரு தசை ஆரம்பிச்சதுன்னா முதல்ல வந்து அதோடைய சுய புத்தி அதுதான் வந்து ஃபஸ்ட்டு நடக்கும். இப்போ ராகு திசை ராகு புத்தி சுமார் 3 வருடங்கள், ஒரு தோராயமாக சொல்கிறேன். 18 ஆண்டு காலத்தில் இந்த ராகு புத்தி எப்பவுமே சுய புத்தி அந்தளவுக்கு நல்ல பலன்களை தராது. இது சில ஜாதகத்துக்கு விதிவிலக்கு இருக்கும். அந்த விதிவிலக்கு ஜாதகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 2% அந்த மாதிரி தான். பொதுவாக எல்லாத்துக்குமே வந்து இந்த ராகு வந்தாவே வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமாகும். வேலையில் இருப்பவர்களுக்கு ஸ்ட்ரெஸ் அதிகமாகும். அதே டைம் வந்து தொழில், சொந்தமாக தொழில் செய்பவர்களுக்கு ஏதாவது அதில் இடர்பாடுகள் வரும். எல்லா வகையிலையும் ஸ்ட்ரெஸ் தருவார். அந்த ரெண்டு விஷயத்துக்கு தொழில் அது வந்து வேலைக்கு மட்டும் அல்லாது குடும்பத்திலும் சரி, மற்ற எல்லா நாலாவட்டத்திலும் எல்லா ஆஸ்பெக்ட்ஸ்லையும் வந்து இந்த ராகு திசை ராகு புத்தி ட்ரபிள் பண்ணும். அப்போ இந்த முதல் புத்தியான ராகு புத்தி சரி இருக்காது. ஒவ்வொரு கிரக தசையிலையுமே வந்து மீதி இருக்கக்கூடிய உள்ள வந்து செகண்ட் லெவல், அதாவது ஒரு தசைங்கிறது ஃபஸ்ட் லெவல்னு வச்சுக்கோங்க, புக்திங்கிறது செகண்ட் லெவல். இதில் 9 கிரகங்களுடைய புத்தி நடக்கும். அதில் தசாநாதன் ராகுனா அந்த புத்திநாதன் ஃபஸ்ட்டு வந்து ராகு தான் நடக்கும். அதுலேருந்து அப்படியே வரிசை கிரமமாக அடுத்தடுத்த புத்திகள் வரும். இப்போ பொதுவாக ஒரு ஜாதகத்தில் ஒருத்தர் வந்து சொன்னார், சார் நீங்கள் மேஷ லக்னமே உதாரண ஜாதகத்தை எடுக்கிறீங்க, ஏன்னா மேஷம் தான் காலச்சக்கரத்துக்கு முதல் லக்னம். இருந்தாலும் இன்றைக்கி கொஞ்சம் நம்ம மாற்றி லக்னம் வந்து ரிஷப லக்னமாக எடுப்போம். ரிஷப லக்ன ஜாதகத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காருன்னு வைங்க. இதில் வந்து ராகு லக்னத்தில் இருக்கார், ராகு தசை ராகு புத்தி நடக்குதுன்னா இவரும் கஷ்டப்படுவார். அதே வந்து ராகு இரண்டாம் பாவத்தில் லக்னத்திலிருந்து இரண்டாம் வீட்டில் இருந்தாலும், லக்னம் எப்பவுமே முதல் வீடு, இரண்டாம் வீட்டில் ராகு இருந்தாலும் இந்த ராகு திசை ராகு புத்தி ரொம்ப கஷ்ட காலத்தை தரும். நான்காம் சுகஸ்தானம் வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகஸ்தானத்தில் ராகு இருந்து மெயினாக வந்து இதை பற்றி ஒரு தனி வீடியோவே நம்ம போட்டிருக்கோம். லிங்கை வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இந்த ராகு வந்து எந்த இடத்தில் அமரக்கூடாது அப்படின்னா இந்த சுகஸ்தானம் 4ஆம் பாவம், அதாவது தினசரி டே டு டே லைஃப் வாழ்க்கை, டொமஸ்டிக் ஹாப்பினஸ், காலையில் எழுந்தவுடன் அடுத்த நாள் காலையில் எழுந்திருக்கிற வரைக்கும் அந்த 24 மணி நேரம் நல்லபடியாக போகணுன்னா இந்த 4ஆம் பாவம் சுகஸ்தானம் நல்லா இருக்கணும். கம்ஃபர்டபுளான லிவிங் தான் இன்றைக்கி எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. இது வந்து கெடக்கூடாது. இங்கே 4ஆம் பாவத்தில் ராகு இருந்ததுன்னா அந்த ராகு திசை ராகு புத்தி நடக்கும்போதெல்லாம் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணும். ராகு தசையுமே வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணும். பொதுவாக இன் ஜென்ரல் பார்த்தீங்கன்னா ராகு திசை 11.5 ஆண்டு காலம் எல்லாத்துக்குமே அந்த 11.5 ஆண்டு காலம் ராகு திசை வந்து கொஞ்சம் கெடுதல் பாவனையில் தான் இயங்குவார். விதிவிலக்கு இருக்குது. நம்ம விதிவிலக்கு ஏற்கனவே அதுவும் நிறைய வீடியோவில் பார்த்துருக்கோம். இந்த ராகுவுடைய நட்சத்திர கால், ராகு சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் கொஞ்சம் மாறி வேலை செய்யும். வேறு நல்ல சுப கிரகம் சாத்விக கிரகமான குரு அல்லது புதனின் நட்சத்திர பாதத்தில் இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லபடியாக இந்த ராகு வேலை செய்வார். கெடுதல் பலன் அவ்வளோக்கா இருக்காது. ஆனால் எப்போ வந்து இந்த தசாபுத்திகள் இந்த ராகு மெயினாக வந்து ராகு கேதுல எப்போ வந்து எஃபெக்ட் ஆகும் அப்படின்னா ராகுவை பொறுத்த வரைக்கும் இந்த மெயினான வாலிப வயது காலங்களில் வரக்கூடாதுங்க. அதுதான் மெயின். அதாவது 20 வயதிலிருந்து 60 வயதுக்குள் இந்த ராகு திசை வந்ததுன்னா இந்த மிடில் இந்த மெயினான 40 ஆண்டு காலம் வாலிப ஆண்டு காலத்தில் நடந்ததுன்னா கொஞ்சம் வந்து ஸ்ட்ரகிள் அதிகமாக இருக்கும். சிறு வயதில் பிறந்தவுடன், இப்போ பிறந்தவுடன்னா ராகுவுடைய நட்சத்திரங்களில் பிறந்தவங்க, இல்லை அதுக்கு முந்தின நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, ராகுவுடைய நட்சத்திரங்கள் பார்த்திங்கன்னா திருவாதிரை, அதை வந்து உங்களுக்கு சுவாதி, மிதுனம் திருவாதிரை, துலாம் சுவாதி, கும்ப சதயம், இதிலெல்லாம் பிறந்திருந்தீங்கன்னா இயற்கையிலேயே சிறு வயதிலே ராகு திசை போயிடும். இதே அடுத்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் அந்த ராகு திசை கடைசியாக வரும். ஸோ நடுவில் பிறந்தீங்க, நீங்கள் சூரிய திசையில் பிறக்கிறீங்கன்னா கரெக்டாக காலேஜ் படிக்கும்போது கிருத்திகை நட்சத்திரம், சூரியனுடைய உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ராகு திசை உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் ராகு திசை கரெக்டாக காலேஜ் படிக்கும்போது வரும். ரோகிணி அதே மாதிரி சந்திரனுடைய நட்சத்திரம், செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நடுப்பகுதியில் வரும். ஸோ இதெல்லாமே வந்து பாதிப்பை ஏற்படுத்தும். ஸோ இது 1ஆம் பாவம் லக்னத்தில் இருந்தால் ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருக்கும், ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும், விரக்தி மனப்பான்மை வரும். 2ஆம் பாவத்தில் இருந்தால் குடும்பத்தில் பிரச்சனை, வருவாயில் தடை, இந்த மாதிரி விஷயங்கள், வழக்கு வம்பு வியாஜ்யம், வாய் கம்முன்னு இருக்காது, ஏதாவது நாமளே வந்து போய் ஏதாவது பேசி வம்பு வழக்கில் ஈடுபடுவோம். 4ஆம் பாவம் பார்த்தீங்கன்னா சுகஸ்தானம், மெயினாக இதுதான் சுகஸ்தானம், 4ஆம் பாவம் தான். இதில் வந்து இருந்தாலும் சில சுகங்களை கெடுப்பார். அதே வந்து 7ஆம் பாவம் களத்திர பாவம், இப்போ ராகு திசை ராகு புத்தியில் திருமணம் நாட் ரெக்கமெண்டாங்க. வாலண்டியராக வந்து திருமணத்தை ஸ்கிப் பண்ணிடணும். இப்போ வது வரன் யாராவது ஒரு ஜாதகத்தில் ராகு திசை ராகு புத்தி போயிட்டுருக்குன்னா அது நீங்கள் ஜோதிடர்கிட்ட கொடுத்து கேட்கணும், இது பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு. ஏன்னா ராகு நட்சத்திரக்கால் அமர்ந்த இடங்களை பொறுத்து சில பார்க்கும் கிரகங்கள் இது அப்படியே நம்ம வந்து இந்த பலன்கள்லாம் நம்ம எடுக்கக்கூடாது. இது கூட எல்லா நிறையா கிரகங்கள் இருக்கலாம். ராகுவே நிறையா கிரகங்கள் பார்வை செய்யலாம். இந்த நட்சத்திராதிபதி நல்லா இருக்கலாம், வீடு கொடுத்தவன்னே பார்க்கலாம். இப்போ இங்கே ராகு 7ஆம் பாவத்தில் செவ்வாயோடைய வீட்டில் இருக்குன்னா செவ்வாய் வந்து இங்கே இருக்காருன்னு வைங்க, செவ்வாயோடைய 8ஆம் பார்வை 7 8ஆம் பார்வை ராகு மேலே விழுகும். அப்போ வீடு கொடுத்தவன்லாம் பார்த்தாருன்னா அந்தளவுக்கு ராகு வந்து அங்கே வந்து மேலபிக் ஃபங்க்ஷன் இருக்காது, கெடுதல் பாவம் கொஞ்சம் குறையும். ஸோ அதனால் நீங்கள் கேட்டுட்டு பண்ணிக்கலாம். ராகு புத்தியில் பண்ணியே ஆகணும். வயது இல்லை, ஒரு 33 வயது ஆயிடுச்சு, திருமணம் ஆகலை, ராகு திசை ராகு புத்தி நடக்குதுன்னா கேட்டுட்டு பண்ணிக்கலாம். அது அந்தர்காலம். இப்போ நாம் சொல்கிறது வந்து தசா புக்தி மட்டும்தான் எடுக்கிறோம். மூணாவது லெவல் வந்து பார்த்திங்கன்னா அந்தர், தசா புத்தி அந்தர், ராகு தசை ராகு புத்தி ராகு அந்தரம், அது ஒரு குறிப்பிட்ட நாட்கள் வரைக்கும் நடக்கும். ஸோ அந்த மாதிரி தேர்ட் லெவலில் புத்திகள் மாறும், இந்த அந்தரங்கள் மாறும். அதில் ஏதாவது சுக்கிர அந்தரம் நல்ல அந்தரம் வந்தால் திருமணம் செஞ்சுக்கலாம். ஸோ இதுதான். இதில் வந்து 1ஆம் வீடு, 2ஆம் வீடு, 4ஆம் வீடு, 7ஆம் வீடு, இதுதான் வந்து மெயினாக வந்து இந்த ராகு வந்து கெடுக்கக்கூடிய ஸ்தானங்கள், இடங்கள். இதில் எல்லாம் தான் இருக்கக்கூடாது. அதுவே வந்து 5ஆம் பாவத்தில் இருந்தால் புத்திர தோஷம், அதெல்லாம் பொது பலன், அது அப்படியே வந்து அந்த ரூல் அப்ளிகபிள் ஆகாது. 5ஆம் பாவத்தில் ராகு கேதுக்கள் இருக்கிறவங்களாம் நிறைய சந்தான பாக்கியங்களும் நல்லா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ நம்மளுடைய ஆராய்ச்சி, நம்மளுடைய அனுபவத்தின், என்னுடைய அனுபவத்தில் என்ன கண்டுபிடிச்சேன்னா, இந்த ராகு லக்கணத்திலோ 2இலோ குடும்பஸ்தானத்திலோ 4ஆம் சுகஸ்தானத்திலோ 7ஆம் பாவத்தில் இருந்து அந்த டைமில் இந்த மாதிரியான ஸ்ட்ரெஸ்ஃபுல் அந்த பாவங்கள் சுட்டும் விஷயங்களில் நிறையா பிரச்சனைகளை உண்டு பண்ணும். இதுதான். அதே மாதிரி ராகு உடன் இருக்கும் கிரகங்கள், நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ பார்த்தோம், ராகு உடன் இருக்கும் கிரகங்களுடைய பலன்கள் அப்படின்னு. மற்ற 7 கோள்கள், 8 கோள்கள், 7 கோள்கள், கேது வராது, 8 கோள்கள் இருக்கக்கூடிய பலன்கள் அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதையும் போய் பாருங்கள். ஏன்னா கோர்வையாக பார்த்தா தான் சில விஷயங்கள் புரியும், இல்லாட்டி புரியாது. அந்த கிரகங்கள் சுட்டும் உறவையும் பாதிக்கும். உதாரணத்துக்கு ராகு செவ்வாய் சேர்ந்திருக்கு அப்படின்னா உங்களுக்கு அந்த சகோதரரை பாதிக்கக்கூடிய அமைப்பு, இல்லை ரத்த பத்த சொந்தங்களை பாதிக்கக்கூடிய அமைப்பு. அதே சந்திரன் சூரியன் சேர்ந்துன்னா தாய் தந்தையரை பாதிக்கக்கூடிய அமைப்பு, குரு சேர்ந்துருன்னா ஜாதகரையே பாதிக்கக்கூடிய அமைப்பு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் ராகு உடன் சேர்ந்திருந்தால். அது சேர்க்கை அப்படிங்கிறத விளக்கமாக கொடுத்துருக்கேன், அந்த வீடியோ நீங்கள் பார்த்தா தான் புரியும். இதில் அடுத்து இதுதான் மெயின், அது இந்த ராகு திசை ராகு புத்தி. அடுத்து வந்து குரு புத்தி வரும். ராகு திசையில் குரு புத்தி இரண்டாவது. ஸோ ராகு தசை குரு புத்தி கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும். பொதுவாக எப்பவுமே பார்த்தீங்கன்னா கேதுக்கு அடுத்தது சுக்கிரன் வருவார், கேதுக்கு அடுத்தது சுக்கிரன் வீனஸ் வருவார், ராகுக்கு அடுத்தது குரு வருவார், ஜூபிட்டர். இது ரெண்டு தான் ரிலாக்ஸேஷன் பீரியட். ஒரு 3 வருடம் கஷ்டப்பட்டோம், அடுத்து கொஞ்சம் ஒரு 2.5 வருடம் நல்லாயிருக்கும் அப்படின்னா இது அப்பாடா அப்படிங்கிற அந்த ரிலாக்ஸேஷன் பீரியடை இந்த குரு தருவார். ஆனால் இந்த குரு அடுத்தடுத்து வரக்கூடிய புத்திகள் எதுவுமே ராகுவின் நட்சத்திரமோ இல்லை கேதுவின் நட்சத்திரத்திலையோ உட்காரக்கூடாது. அப்படி இருந்தாலும் பிரச்சனைகள் துன்பங்கள் வரும். ஸோ நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் மேலும் மேலும் இந்த மாதிரி வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கும் ஒரு ஊண்டுதல் சக்தியாக இருக்கும். நான் ஜோதிட ஆலோசனை பெற விரும்புவங்க மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதக விவரங்களை அனுப்புங்க. நான் என்ன டீட்டெயில்ஸ், எப்போ கால் பண்ணுறேன், டைமிங்ஸ்லாம் போடுறேன். ஜோதிட ஆர்வலருக்கு நம்ம வீடியோஸை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. ஸோ இதுதான் இந்த குரு புத்தி வந்து ஓரளவுக்கு ரிலாக்ஸேஷன் பீரியட். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ராகு திசை ராகு புத்தி, ரெண்டாவது ராகு திசை குரு புத்தி நடக்கும். ஸோ மூன்றாவது பார்த்திங்கன்னா ராகு திசை சனி. இது மறுபடியும் இது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும், இது கொஞ்சம் பரவாயில்லையாக இருக்கும், இது மறுபடியும் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ராகு திசை சனி புத்தியில் தான் நிறைய எக்ஸ்பீரியன்சஸ், அதாவது வாழ்வியல் அனுபவங்களை அந்த சனி பகவான் தருவார். அதெல்லாம் வந்து பிற்காலத்தில் யூஸ் ஆகும் உங்களுக்கு. இதில் என்னெல்லாம் அடிமேல் அடி அப்படிங்கிறாங்க இல்லைங்களா, அந்த அடிமேல் அடியெல்லாம் விழுகும். அதே மாதிரி ராகு திசை ராகு புத்தியில் முக்கியமாக நான் சொல்ல விட்டது என்னென்னா, இந்த உயிருக்கு சில கண்டங்கள் விளைவிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படும். ஏதாவது கொடிய நோய்கள், ஜாண்டிஸ் இல்லை சிக்கன் பாக்ஸ், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து சில பேர்த்துக்கு நடக்கும். முக்கியமாக லக்கணத்தில் ராகு இருப்பவர்களுக்கு அந்த மாதிரி நடக்கும். இது அனுபவ உண்மை. ராகு திசை ராகு புத்தி வண்டி வாகனங்கள் இயக்கிறதுல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி ராகு திசை சனி புத்தியில் ஒரு வினோதமான மனோரீதியான ஒரு ஆன்மீக தேடல், ஆன்மீக பயணம், நல்ல விதமாக சொல்லணும்னா ஒரு ஆன்மீக தேடல், ஒரு விரக்தி மனப்பான்மை வந்து அதாவது பூலோக வாழ்க்கை ஒரு விரக்தி ஏற்பட்டு என்ன வாழ்க்கை அப்படிங்கிற என்ன சிந்தனைகள்லாம் இதில் தூண்டும். ஆன்மீக சிந்தனைகளை ஒரு மனிதருக்குள் தூண்டக்கூடிய புக்தியாக இருக்கும். நிறைய கோயிலுக்கு போவாங்க. மெயினாக வந்து ராகு திசை சனி புத்தி நடக்கும்போது சிவன் கோயில், எல்லா கோயிலுமே, பெருமாள் கோயில் எங்கே போனாலுமே வந்து அவர்களுக்கு நிறைய அனுபவங்கள், வாழ்வியல் அனுபவங்கள், ஆன்மீக அனுபவங்கள் கிடைக்கும். நிறையா ஸ்தலங்களுக்கு போகக்கூடிய தன்மை அடுத்து வரக்கூடிய புதனில் கிடைக்கும். புதன் புத்தியில் நிறையா விஷயங்கள் நடக்கும். மெயினாக ராகு திசை சனி புத்தி கஷ்டமாக இருக்கும். ராகு திசை புதன் புத்தி ஓரளவுக்கு பரவாயில்லையாக இருக்கும். புதன் அமரும் இடத்தை பொறுத்து. புதன் வந்து ஜாதகத்தில் கெட்டிருக்கக்கூடாது, 6, 8, 12 போய் மறையக்கூடாது. இப்போ நான் சொல்லும் இந்த கிரகங்கள் எல்லாமே ராகுக்கு 6, 8, 12 இருக்கக்கூடாது. ராகு நின்ற இடத்துக்கு 6, 8, 12 இந்த கிரகங்கள் போய் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தாலும் கெடுதல் பலன்கள் தான் வரும். அதுவும் இருக்குது.
அந்த கிரகம் சுட்டும் உறவையெல்லாம் வந்து அது பாதிக்கும். இப்போ உதாரணத்துக்கு ராகுவுக்கு 12 புதன், இங்கே ராகுக்கு 12னா இதில் வந்து நம்ம ரிவர்ஸில் பார்க்கணும். அது ஒரு கான்ட்ரவர்ஷியல் டாபிக் இருக்குது. ஏன்னா ராகுக்கு எதுவும் எப்பவுமே ஆன்டி கிளாக் வைஸ் கடிகாரத்துக்கு எதிர் சுற்றுல சுற்றுங்க. அப்போ வந்து ராகுக்கு புதன், ராகுக்கு 2 இந்த இடத்துல இருக்கணும். இல்லை வந்து ராகுவுக்கு 6 லிங்க புதன், அதே வந்து ராகுவுக்கு 8 இங்கே புதன். இது ரிவர்ஸில் பார்த்தீங்கன்னா அப்படியே ரிவர்ஸாக வரும். இது வந்து 6ஆம் பாவமாக வரும் ராகுக்கு, இது 8ஆம் பாவமாக வரும், இது 12ஆம் பாவமாக வரும். ஸோ இந்த மாதிரி அமைப்பு. ஆக நீங்கள் இது கணக்கு வச்சுக்கணும். ராகு இந்த இடத்துல இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல இருந்து 2 6 8 வந்து இந்த ஏதாவது கிரகங்கள் புத்தி நாதன்கள் இருந்தால் அந்த கிரகம் சுட்டும் உறவுகளை, இப்போ புதன்னா தாய்மாமன் இல்லை மாமாவுக்கு ஒப்பான உறவுகளை ஏதாவது அவர்களுக்கு ஏதாவது இண்டிகேஷன் காமிக்கும். ஏதாவது நேரலாம், அசம்பாவிதங்கள் நேரலாம். உங்கள் ஜாதகம் அவரை போய் தண்டிக்க போகிறதில்ல, அஃபெக்ட் பண்ண போகிறதில்ல. அவருக்கு அந்த டைம் பேட் டைம் அப்படின்னு ஒரு ப்ரெடிக்ஷன் பண்ணலாம். அவங்க ஜாதகம் நல்லா இருந்தால் அவங்க நல்லா தான் இருப்பாங்க. எப்போவுமே ஒரு ஜாதகம் இன்னொரு ஜாதகத்தை பாதிக்காது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 5வது புத்தியான கேது புத்தி, இது வந்து சரி இருக்காது. அதாவது சர்ப்பம், இதுதான் 1 5 அப்படியே பாம்பு தலை. அதாவது ராகுவை வந்து ஆங்கில நூல்களில் பார்த்தீங்கன்னா டிராகன் ஹெட்டு அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதே கேதுவை வந்து டிராகன் டெய்ல், பாம்பின் தலை, பாம்பின் வால். ஸோ இதுதான் அமைப்பு. அப்போ ராகு திசை கேது புத்தி எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துங்க. அது வந்து நார்மலாகவே சரி இருக்காது. அந்த புத்தி வந்து யாருக்குமே வந்து சரி வராது. ரொம்ப வந்து சோதனை காலமாக இருக்கும். தடை தாமதம் எல்லாமே ஏற்படும். இதே 6வது சுக்கிரன் வருவார். இதுதான் இங்கே அந்த கேது புத்தி முடியும் போது 11.5 வருட காலம் நான் சொன்ன இந்த வருடங்கள் முடிந்துடும். அதுக்கடுத்து சுக்கிரன் புத்தியிலிருந்து தான் நல்லா இருக்கும். சுக்கிரன் ஒரு கரெக்டாக 3 ஆண்டுகள் வந்து சுக்கிர புத்தி நடக்கும். இதில் இவ்வளோ ஆண்டு காலமாக 11.5 ஆண்டு காலமாக பட்ட துன்பங்கள் இந்த புதனில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா கஷேத்திரங்களுக்கு போகிறது, நிறையா வந்து சுவாமி தரிசனம் பண்ணுறது, அது எந்த மதமாக இருந்தாலும் கொஞ்சம் ஆன்மீக ஸ்தலங்களுக்கு, புராதன ஸ்தலங்களுக்கு போகக்கூடிய தன்மை, தூரதேச பயணம், யாத்திரை, இதெல்லாம் வந்து இந்த புதனில் தருவார். சனியில் ஆன்மீக விஷயங்களை படிக்க வைப்பார், தியரியை படிக்க வைப்பார். அது என்னங்கிறது இன்டெப்த்தாக போகக்கூடிய தன்மை. அதுக்கப்புறம் அதில் இன்டெப்த்தாக ஊறினோன்னே இந்த புதன் புத்தியில் அங்கெல்லாம் போய் விசிட் பண்ணணும். திருவண்ணாமலை போவாங்க, திருச்செந்தூர் போவாங்க, நிறையா சித்த மார்க்கம், ரிஷி மார்க்கம் எல்லாம் போய் தேட போவாங்க அந்த ஸ்தலங்களுக்கெல்லாம். காடு மேடெல்லாம் சுற்றக்கூடிய அமைப்பு இதெல்லாம் வந்து இந்த புதனில் இந்த யாத்திரையை வந்து செய்வாங்க. நல்ல ஆன்ம பலத்தை ஆக நீங்கள் இது மெட்டீரியலிஸ்டிக்காக பார்க்காம ஸ்பிரிச்சுவலிஸ்டிக்காக பார்த்தீங்கன்னா ராகு திசை ஒருவருக்கு ஆன்ம பலத்தை அப்படியே இன்க்ரீஸ் பண்ணிட்டு போகும். சுக்கிரன் வந்தோனி அது எல்லாமே பயனை கொடுக்கும். இந்த சுக்கிரன் எப்போ வந்து பயனை கொடுக்காது அப்படின்னா, சுக்கிரன் வந்து கேது சாரத்தில் அமரக்கூடாது, அஸ்வினி மகம் மூலத்தில் அமரக்கூடாது, ராகு சாரத்தில் சுக்கிரன் போய் மாட்டக்கூடாது, திருவாதிரை சுவாதி சதயத்தில் போய் ராகு சாரத்திலும் இந்த சுக்கிரன் 4ஆம் காலில் போய் உட்காரக்கூடாது. அப்போ இந்த சுக்கிரன் பலனே கிடைக்காது. அதுதான் ராகு ராகு மாதிரியே இருக்கும், இல்லை ராகு கேது மாதிரியே போயிடும். என்ன நட்சத்திரம் இதுவும் எல்லா கிரகங்களும் அப்படி தான். இந்த ராகு கேது நட்சத்திரங்களில் கிரகங்கள் அமரக்கூடாது. பொதுவாக ராகு திசையோ கேது திசையோ நடக்கும்போது, பொதுவாக இந்த சுக்கிர நடக்கும்போது வேலை கிடைக்கும், வருமானங்கள் வரும், திருமணம் மெயினாக நடக்கும். நிறையா பேர்த்துக்கு வந்து ராகு திசை சுக்கிர புத்தியில் திருமணம் நடக்கும். அது எந்த வயதாக இருந்தாலும் 34, 35, 36 இருந்தாலும் திருமணம் தரக்கூடிய அமைப்பில் இருக்கும். ஆனால் இந்த ராகு இது நான் சொன்ன மாதிரி கேது ராகு இதில் இருக்கக்கூடாது. இது லக்கண பாவிகளின் நட்சத்திரங்கள் நட்சத்திராதிபதிகளையும் இருந்தால் ஓரளவுக்கு கொஞ்சம் வந்து டிஸ்டர்ப் பண்ணும். அதாவது லக்ன பாவிகள்னால் நம்மளுக்கு தெரியும் 6, 8, 12ஆம் பாவாதிபதியுடைய நட்சத்திரங்கள் அல்லது பாதகாதிபதி, லக்னத்துக்கு பாதகாதிபதி. உதாரணத்துக்கு இந்த ரிஷப லக்னம் அப்படின்னா 8ஆம் இடம், இந்த 9ஆம் இடம் ஸ்திர லக்னத்துக்கு 9ஆம் இடம் பாதகாதிபதி சனியுடைய நட்சத்திரம். அதே வந்து 6ஆம் வீடுங்கிறது சுக்கிரனே தான், 8ஆம் பாவங்கிறது குரு, 12ங்கிறது செவ்வாய். இதோடைய நட்சத்திரங்கள்லாம் அமர்ந்ததுன்னா டிஸ்டர்ப் பண்ணும். அது லக்ன பாவிகளும் நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளும், லக்ன பாதகாதிபதியும் கணக்கில் வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி நிறையா இருக்குங்க. ஜோதிடம் வந்து ஒரு கடல் மாதிரி. அனுபவம் வந்து ரொம்ப நாள் அனுபவம் இதுலேயே ஊறி போனால் உங்களுக்கு இதெல்லாம் ஈஸியாக புரிய வரும். சுக்கிரனுக்கு அடுத்தபடியாக சூரிய புத்தி வரும். சூரிய புத்தி தந்தைக்கு துன்பத்தை தரும், ஜாதகரின் தந்தைக்கு மெயினாக. அடுத்தது 8வது புக்தியாக வந்து சந்திரன் தாய்க்கு துன்பத்தை தரும். சூரியன் வந்து ராகுவுக்கு 6, 8, 9 இருந்தால் தந்தைக்கு மரணம் கூட ஏற்படலாம். அதே வந்து தாய்க்கும் வந்து ராகுவுக்கு வந்து 6, 8, 12 சந்திரன் இருந்தாலும் ராகு நின்ற இடத்துக்கு, லக்னம் கிடையாது, ராகு எங்கே இருக்காரோ ராகு நின்ற இடத்துக்கு 6, 8, 12 சூரியனோ சந்திரனோ இருந்தால் ராகு திசை சூரிய புத்தி சந்திர புத்தி இது வந்து தாயையும் தந்தையும் அஃபெக்ட் பண்ணும். இதுதான் வந்து அமைப்பு. அதே வந்து சூரியனில் வந்து சில முன்னேற்றங்கள் நல்லா வந்து இப்போ ராகு வந்து IT field, இன்றைக்கி வந்து ஐடி தான் பூமிங், ஐடி இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களுக்குலாம் உயர் பதவி கிடைக்கும், நல்லா அதெல்லாம் தந்துடுவார் சூரியன், ஒன்றும் வந்து கெடுக்க மாட்டார். அதே வந்து சந்திரனில் வந்து இடமாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், மெயினாக வந்து இடமாற்றம், அங்கேயும் இங்கேயும் கொஞ்சம் அலைச்சல், சந்திரன் வந்து கெடுதல் ஸ்தானத்துலேருந்து அலைச்சல் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்ல தருவார். இந்த ராகு கேது நட்சத்திரத்தில் இந்த கிரகங்கள் அமர்ந்திருந்தாலும் அதே அமைப்பு தான், கொஞ்சம் அலைச்சல், ஏன்னா நெகட்டிவ் பலன்களை தருவார். கடைசியாக பார்த்தீங்கன்னா 9வது புத்தி பார்த்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாய் வந்து ராகு திசையில் செவ்வாய் புத்தி. செவ்வாய் நீச்சமாக இருக்கக்கூடாது. செவ்வாய் ஒருவர் ஜாதகத்தில் நீச்சமாக இருந்தால் ராகு திசை செவ்வாய் புத்தியில் ஹார்ட் அட்டாக், ஹார்ட் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு ட்ரபுள் இருக்குது, படபடப்பு இதெல்லாம் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. ஹார்ட் வந்து செவ்வாய் எப்போவுமே ஒருவர் ஜாதகத்தில் செவ்வாய் நீச்சமாயிருந்தாலும் குரு உச்சமாயிருந்தாலும் இருதய சம்மந்தமான பிணிகள் அவர்களுக்கு கண்டிப்பாக வரும். இல்லை குரு வந்து லங்ஸு, காற்று குழாய் இதெல்லாம் வந்து இந்த ஆஸ்துமா இதெல்லாமே தரும், பிபி இதெல்லாமே செக் பண்ணணும். ரத்தம் மெயினாக வந்து செவ்வாய் ரத்தம் சம்மந்தப்பட்டது, இது வந்து விண்டு ஏர் சம்மந்தப்பட்டது, வாயு பிணிகளை தரக்கூடியவர், முடக்கு, இது மூட்டு வலி எல்லாமே அங்கங்கே கேஸ் ஆகிறது இதெல்லாமே இந்த குரு தான். உள்ளே இருக்கிற அபானன், உபானன், அதானன், உதானன்ட்டு ஏதேதோ வாயுகள்லாம் இருக்கு இல்லைங்களா இந்த ஆயுர்வேதாவில், அது எல்லாத்தையுமே இது பாதிக்கக்கூடிய அமைப்பு. ஸோ பொதுவாக செவ்வாய் நீச்சமாக இருந்தாலும் கடகத்தில் குரு உச்சமாக இருந்தாலும் காலச்சக்கரத்துக்கு 4ஆம் பாவம் இருதயஸ்தானம் நெஞ்சு பகுதியை குறிப்பதனால் ராகு திசை செவ்வாய் புத்தியில் ரொம்ப வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு வருடமே என்னமோ சுமாராக நடக்கும். அந்த டைமில் ஹார்ட் செக்கப் எந்த வயதாக இருந்தாலும் இருதய செக்கப் நீங்கள் பண்ணிக்கணும் கம்பல்சரி. எக்கோ டெஸ்ட்டு, இசிஜி, இருதயம் எப்படி துடிக்குது, ரத்தம் தின்னாக இருக்குதா இல்லாட்டி அந்த தின்னாகக்கூடிய மாத்திரைகளை எடுப்பது, இதெல்லாம் பண்ணணும். அப்போ தான் வந்து இதுலேருந்து தப்பிக்க முடியும். இதுதாங்க பொதுவான ராகு திசை ஒவ்வொரு புத்திகளுடைய பலன்கள். இதுதான் சிம்பிளாக நீங்கள் வந்து புரிஞ்சுக்கலாம். இதுலேயே இதோடைய கோர்வை வீடியோக்கள் இதெல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க்ஸ் தரேன், நீங்கள் பாருங்கள். மேலும் இதை பற்றி விரிவாக அடுத்தடுத்த வீடியோவில் ஒவ்வொரு தசைக்கும் நாம் பார்ப்போம். நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி.